சரி, பொய் உலகத்தை விட்டு போய் சேர்ந்திருக்கிறார்.
அதான் பொய்யுலகத்தை விட்டு மெய்யுலகம் சாலோக சாமீப சாரூப சாயிச்சம் என்ற நான்காவது காலானார் அந்த அம்மா அவர்கள்.
ஆமா. ஆ ஆமா சாமி.
அவர் நினைவாக அவர் பெத்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மாமைத்துடன், அண்ணன் தம்பிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்றிரவு நன்றிரவு நாடகம் செய்து வைத்துள்ளார்.
நினைவாக ஆமா சாமி. ஆமா. மைத்தனர், அண்ணன் தம்பிகள் ஒன்று கூடி இன்றிரவு நன்றிரவு ஆமா சாமி, அப்படி பிடிக்காதீங்க, எரியும், கொஞ்சம் லூசிட்டு பிடிங்க.
என்னடா என்னடா அப்படி சொல்ற?
சாமி, இந்நேரத்துக்கு எங்க அம்மால இந்நேரத்துக்கு மட்டும் எங்க அம்மால கண்டுக்கிட்டா சாமி என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாதுங்க.
என்னடா நாடகம்? ஏன்டா அம்மா என்னடா பண்ணுவ?
அவ பெத்ததும் பெத்துட்டு போயிட்டாங்க, கண்ட கண்ட கழுதைகிட்ட அடி வாங்கி சாவறேன். எனக்கு வேணுமா?
இப்ப கண்ட கண்ட
நீ அதான் உட்காரு, போ வீட்டுக்கு. பாரு, இப்ப காலை பிடிச்சி தர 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 இழுத்துட்டு போறேன்.
டேய்
கப்படி தான் கூச்சானே
கண்ட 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 கழுதையாடா நானு,
கொன்னையா? சரி, ஏங்க உன்ன சொல்லலீங்க.
கண்ட கண்ட கழுதையாடா. ஏய், அப்படி
ஆமாங்க,
புராணத்திலே சிறந்தது,
புறாடு ஏன் பின்னாடி ஊ கொண்டு தாயாளிங்களா?
ஊ கொட்டிட்டு தானே இருக்கிறோம்.
பிள்ளை பேத்து பாம்பளைங்க பெட்ல கரை அப்படிங்கிறீங்க. குண்டு வாடா ஊ கொட்டா அட வவுத்து பாரு, எந்த கடையில அடிச்சு வாங்கிக்கிறீங்க?
புராணத்தில் சிறந்தது
புறா கடையில. ஓ, புறா கடை புறான்னு வந்துருச்சுங்க.
புராகதை
ஏங்க இல்லைங்க, புராணங்களில் சிறந்தது வீர வன்னியர் புராணம்.
வன்னியர் புராணம். எப்படி?
வீர வன்னிய புராணம்.
ஆமா, இன்னும் அதெல்லாம் சொல்லலாம், வன்னி வேஷக்காரன் வந்து சொல்லுவான்.
ஆமா சாமி. ஆமா ஆமாங்க, அவங்க வரலாறு சொல்லுவாங்க.
ஆமா, அதனால் புராணத்தில் சிறந்தது பன்னீர் ஒன்று, கடையில் விற்கிற பன்னீரும் ஒன்று, அடிக்கு ஒரு கை, அணைக்கு இருகை.
சரி சரி, வீர வன்னிய புராணம் உண்மைதான். வன்னீரும் ஒன்றே. ஆமாங்க. அன்னைக்கு இருகை இருகை.
இன்னும் இந்த வன்னியர் குலத்திலே பிறந்த புண்ணிய சகாபடியில் நமக்காக நாடக செய்து வைத்துள்ளார்.
புண்ணிய சிகாமணிகள் நமக்காக வைத்துள்ளார்.
என்ன நாடகம்?
அருமையான நாடகம் சாமி.
புண்ணிய புராணம்.
ஓ, வீர வன்னியர் புராணம்.
வீர வன்னியன் பிறப்பு,
பிறப்பு, மந்திரமாலை திருமணம், வாதாபி இறப்பு.
வாதாபி இறப்பு. இல்லையே வன்னியன் வாதாபி சண்டை.
இல்லையே ஓ, வன்னியன் வாதாபி சண்டை. இந்த நாடகத்திலே
ஓ என்னடா என்னடா கோபம் வன்னியர் புராணத்திலே சபைக்கு மாறா
ஒரு ஆனந்த சிரிப்புங்க. ஆமா, சபைக்கு தர்பாராங்க நீங்க நானும் பாத்துக்கலாம் சொல்றான்.
என்னடா அடிப்பறான்றது?
இந்த நாடகத்திலே ஏங்க இல்லைங்க, ஏங்க ஒரு உற்சாகம் சாமி, ஒரு உற்சாகமா சொல்றேங்க.
என்னடா சண்டைக்கு வர? என்னடா சண்டைக்கு வர? டேய் விடுறா சாமி, கொண்டு விடுறவன.
நீங்க எந்த அதெல்லாம் அடிச்சா கோமாளி சாக மாட்டான்.
ஆ ஆ
இந்த இந்த கத்தியில குமிஞ்சுக்கிறேன். ஓ, இங்க ஒரே வெட்டி போட்டு நாளைக்கு கோமாளி எல்லாம் புடை நக்கிட்டு போங்கல்லாம்.
டேய் ஒழுங்கா பேசுறான்.
என்ன சாமி லொட்டு லொட்டு எத்தனை அடி அடிக்கிறது
இந்த வன்னியர் புராணத்தே சபைக்கு மாறாக
இந்த நாடகத்திலே? நீங்க யாரு? நீங்க யாரு?
அப்படி ஆ
உங்க பேர் என்ன? நீங்க எதை சொல்றதுக்கு வந்திருக்கிறீங்க? இருக்காரு சொல்றா பீதால புட்டா.
பல்லுக்கிற வரைக்கும் வேற ஈ கோகா கேக்குற.
ஈத்தல ஈத்தல உறாவாய
நீ சொல்லு சாமி. நீ இல்லைங்க. இந்த நாடகத்தில் நீங்க யாரு?
இந்நாடகத்தை நான் யார்?
உங்க பேர் என்ன? நீங்க எதை முன்னிட்டு சபைக்கு வந்திருக்கிறீங்க?
அப்படி கேள்றா, அப்படி கேள்றா.
பூராத்தையும் சொல்லுங்க. அப்படி கேட்கற சொல்றா கோலாய் முடியுங்க. கேட்கறதுக்காக எனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
வாடா போடாங்கிறியாடா?
ஆமா சாமி. பின்ன பின்ன ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக.
ஒவ்வொன்றாக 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 ஆ ஆ வலிக்குதாங்கடா, வலிக்குதாங்கடா.
ஆ ஆ முருகனா நேச்சர் அறுபத்தி நாளைக்கே வா.
இந்த வன்னி புராணம் என்னும் புண்ணி சரித்திரத்திலே
நாடகத்திலே நீங்கள் யாரு?
நான் யார் என் பேர் என்ன சொல்லி வருகிறேன்.
உங்க பேர் என்ன? ஆ அப்படியே ஆகட்டும்.
யாவரும் போட்டிருக்கவே யாவரும் போட்டிருக்கவே
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஏய்,
நிலப்பாண்ட நிலப்பாண்டல்லா சாமி, உங்களுடைய பெயர்,
என் பேர், என் பேரை கேட்டால்
உங்களுடைய பெயரை கேட்டால் கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம்,
கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், ஓ மேலே நட்சத்திர மண்டலம், வாயு மண்டலம், வர்ண மண்டலம், குபேர மண்டலம், இப்படி சொல்லக்கூடிய இரேழு பதினான்கு லோகம்.
ஏழு லோகம், நட்சத்திர மண்டலம், வாயு மண்டலம், வர்ண மண்டலம், குபேர மண்டலம் சொல்லக்கூடிய ஈரேழு பதினாலு லோகம்.
கீழே அதல
கீழே எதல
அதல விதல ரசாதல
அதல விதல ரசத்துல குழம்புல பருப்புல
அஸ்தலையா அதல விதல ரசாதல மகாதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய இரேழு பதினான்கு லோகத்திலையும் என் பேரை கேட்டால்
சொல்லக்கூடிய லோகத்திலையும் உங்க பேரை கேட்டால்
அப்பேற்பட்ட
அப்படி கிட்டு கிட்டு நடுங்குவாங்க.
என் பேர், என் பேரோ மாதாவிசூரன்.
உங்களுடைய பெயர் வாதாபி சூரனுக்கே, வாதாபி சூரனுக்கே.
அப்படி என்னடா?
ஏச்சாமி, உங்களுடைய பெயர் வாதாபி சூரன் சொல்றீங்களே, இவ்வளவு ஒரு வீர தீரமாக, இவ்வளவு ஒரு கோபத்தோட உங்களையும் மகன் என்று பெற்றார்களே, உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு சாமி?
ஓ ஆமா, அப்படிக்காடா பெற்றுக்கூடாதுங்கிறியா?
இல்ல சாமி. ஏங்க இந்த காலத்துல ஒரு ஆம்பளை பொம்பளை ஒண்ணு சேர்ந்து ஒரு குழந்தை பெக்கிறதுக்கே பெரும்பாடு படுறாங்க.
சரி,
உங்க அம்மா உன்னை பெக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபட்டாலோ சாமி.
ஏண்டா?
இந்த கை கால் வெளியே வர்றது கூட உங்க அம்மா கஷ்டப்பட்டிருக்க மாட்டா சாமி.
சரி,
இந்த தலையை வரும்போது உங்க அம்மா ஒரு கூட பீ பெற்று சாமி.
ஏய், நாங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
நீங்க எப்படி பிறந்தீங்க?
என் தாய் தந்தை யார்?
யாரு?
என் பிறப்பு அழைப்பு என்ன
பிறப்பு வரலாறு என்ன சாமி? சொல்லு சொல்லு சாமி.
சொல்கிறேன் கேளு.
ஓடா.
என்ன பேரு? தாயாரோ சுமகையா அந்த யாரோ துருவாசுவே. டேய்
எது எப்படியோ சாமி, ஆனா நான் ஒண்ணு கேட்கறேங்க, நீங்க தப்பா மட்டும் நினைச்சுக்காது சாமி.
என்னடா என்னடா கேக்குற?
நானே நீங்க வெளியே வந்த உடனே உங்க மூஞ்ச பார்த்துட்டு கேட்கலாம் கேட்கலாம்னு ஆசையா தான் இருக்குது.
என்ன கேக்குற கேள்.
ஏங்க உங்க ரெண்டு பக்கம் மீசை இருக்குது, உங்க மீசையை பார்த்தா எனக்கு திடீர்னு எங்க மாமியார் ஞாபகம் வந்துருச்சுங்க.
என்ன ஆ என்னடா மீசுக்கும் உங்க மாமியாருக்கு என்னடா ஆகுது?
ஒரு சின்ன சந்தேகம், ஒரு சம்பந்தம் இருக்குது சாமி.
என்னடா சந்தேகம்?
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
சரி,
ஒரே நாலா நாள்ல கூட நான் எங்க மாமியா வீட்டு பக்கம் கால் வச்சதே இல்லைங்க.
முகரை பார்த்தாவே தெரியுது.
ஐயோ ஆமாங்க, ஏன்னா டெய்லி கூத்தாடிட்டு மாமியா வீட்டுக்கு போறதுக்கு நேரம் கிடைக்கலிங்க.
சரி,
முந்த நான் கல்யாணம் பண்ண அன்னைக்குன்னு பார்த்து என் மாமியா உங்க மீச மாதிரியே கொம்பு திருவண்ண கெடாய் ஒன்று வளர்த்திட்டு வந்திருக்கிறான்.
ஆ ஓ, பெரிய பெரிய கொம்பா.
ஆமாங்க, ஏதோ தேவத்துக்கு வெட்டலாம்னு கெடா வளர்த்திட்டு வந்திருக்கிறா சாமி.
சரி, ஆகட்டும்.
முந்தா நேத்துன்னு பார்த்து எங்க மாமியா வீட்டுல தேவங்க.
சரி,
ஆனா எங்க மாமியார் அழைப்பு கொடுக்குது, மருமவனே நம்ம பிள்ளையை கூட்டிட்டு வா, நம்ம வீட்டுல தேவை நடக்குது, நீ கறி தின்னு விட்டு போவ அப்படின்னு எங்க மாமியா கூப்பிடுச்சிங்க.
ஆ ஓஹோ, சரி,
அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு கூத்து இல்லைங்க.
ஆ சரி,
வீட்டுல சும்மா தானே படுத்துட்டு இருக்கிறோம், அங்கேயாவது நம்ம பொண்டாட்டி கூட்டி போய் கறி சோறு தின்னுட்டு வரலாம், ஆ சும்மா கிடந்த நாய்க்கு எது கிடைச்சா என்ன அப்படின்னு நானே என் பொண்டாட்டி சேர்த்து கூட்டிட்டு போய் எங்க மாமியா வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கிறேங்க.
சும்மா நாய்க்கு என்ன வேலை?
நல்லா ஒரு ஒரு மணி இருக்கு மத்தலக்காரர, ஏன் மத்தலக்காரர நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும். நானே எங்க வீட்டுக்காரி படுத்துட்டு இருக்கிறோம். ஒரு மணிக்கு வந்து எங்க மாமியா என்ன எழுப்புத, ஓய் மாமனார் கைப்புள்ளடிக்கு போயிட்டு அப்படி செத்து போக தேவையில்லைங்களா? மாமனார் இப்ப அங்கதானே இருக்கிறான். எங்க மாமியார் திடீர்னு ஒரு மணிக்கு வந்து எழுப்புதுங்க.
சரி,
ஆனா என் மாமியாருக்கு ஒரு சின்ன பிரச்சனைங்க.
என்னடா பிரச்சனை?
என் மாமியா வாய் பேச முடியாது, ஊமைங்க.
ஓ, ஊமை.
ஊமை ஜாடியில ஒரு மணிக்கு என்னென்னமோ சொல்றேன், காது கேட்காதுங்க.
ஊமைக்கு வாயும் பேசாது, காதும் கேட்காது. சரி,
எங்க மாமியா என்னென்னமோ சாட சொல்றேன், எனக்கு ஒண்ணு ஒரு அளவும் புரியல. எங்க புரியலீங்க, புரியும் அப்படின்னு எங்க மாமியா என்ன பண்ணா, இப்படி சொன்னா நம்ம மருமகனுக்கு புரிய வைக்க முடியாது அப்படின்னு கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் பாத்திரக்குள்ள விட்டு கீழே இருக்கிற சேலப்பாவாடை இப்படி மேல தூக்கி கட்டிக்கிட்டு சாமி, கீழே இருக்கிற முடிய ஒரு முறுக்கு முறுக்குனா பாருங்க.
ஓ, ஊமை தானே புரியல, வந்துட்டு போயிட்டுனா புரியும். ஆ என்ன புரியாது? ஆ ஆ சரி,
என்னடா மணி?
அதை வேற நான் முழு விளக்கமா சொல்லணுமா?
சொல்ற சொல்ற பேசிடலாம்.
கீழே இருக்கிற முடிய ஒரு முறுக்கு, ஆமா சாமி, கீழே இருக்கிற முடிய ஒரு முறுக்கு நல்லா கொம்பு முறுக்கு முறுக்கி காமிச்சாங்க.
என்னடா முடின்னு கேட்டவன் வந்தானா அவனுக்கு கொண்டு இருக்குது. சரி, ஆ
நான் உடனே கண்டுக்கிட்டேங்க, ஓ கொம்பு திருவனை கெடாய் திருடு போயிருச்சு, விடிஞ்சா தேவத்துக்கு வெட்டணுமே, கெடாய்க்கு நம்மள மாமியா தொலைவ சொல்றா அப்படின்ட்டு நானும் வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டுங்க முள்ளுக்காடுக்குள்ள தொலைவிட்டு போறேன் சாமி.
காணும். ஆ நீ தொலைவி இருக்கிற. ஆ ஏன் அதுக்கு முன்ன அம்மன் தொடர்ந்தியா?
ஆமா சாமி, நான் எப்பயும் தூங்கினாலும் சட்டி போட தான் தூங்குவேன்.
சரி.
எங்க மாமியா கெடாயை தொலைவ சொன்னதும் கிடு கிடுக்குன்னு ஓடுறாங்க முள்ளுக்காட்டுக்குள்ளார.
சரி.
அங்க போய் பார்த்தா வயசு பசங்க என்னால ஒரு நாலு பேர் இந்த மாதிரி கம்பத்துல கெடாயை கட்டி போட்டு பாதி தோல் உரிச்சு விட்டாங்க.
ஆ ஆ ஓ, பாதி உரிச்சு பாதி உரிக்காதுக்குது.
பாதி உயிர் உரிக்காது இருக்குதுங்க.
சரி.
சரி, தோல் உரிச்ச கடை தேவத்துக்கு உதவாது, இந்த செய்தி நம்ம மாமியா கிட்ட நாம சொல்லணுமே அப்படின்னு நான் வரேங்க.
ஆ சொல்லணுமே. ஆ
எங்க மாமியா அளவுக்கு காதும் கேட்காதுங்க.
ஆ
இந்த செய்தி எப்படியா நம்ம மாமியா புரிய வைக்கணும் அப்படின்னு நான் என்ன பண்ணேன் சாமி, நல்லா ஒசரமா ஒரு கல்லு மேலே ஏறி நின்னுக்கிட்டு எங்க மாமியால கூப்பிட்டு முன்னாடி நிக்க வச்சு வேட்டி தூக்கி இப்படி மேல கட்டிக்கிட்டு ஒரு அரைஞ்சு உரிச்சேன்.
ஆ என்ன பண்ண? ஆ ஆ ஆ
எதடா?
துழல செத்து போட தாயிலிங்களா அரைஞ்சு உரிச்சு பாத்துக்க.
சரி.
எங்க மாமியா கட்டுக்கிட்டே சாமி, ஓ கெடாய்க்கு பாதி தோல் உரிச்சு விட்டாங்க, இந்த கடை நம்மளுக்கு தேவத்துக்கு இனிமே உதவாது அப்படின்னு நானே எங்க மாமியா கெடாய் வெட்டலைங்க, தேவமும் கொண்டாடலிங்க.
எப்படி உதவாது? ஆ ஆ
உங்க ரெண்டு பக்கம் மீசை இருக்குது, இதை பார்த்தா
இப்போ என் மேசி பார்த்தா மாமியா புண்டை மாதிரி நடக்குது.
ஆமா அதே மாதிரி அந்த ரெண்டு பக்கம் கொம்பு,
வாடாங்க. ஏய் வாங்க.
அந்த ரெண்டு பக்கம் கொம்பே தாங்க இப்படி திருவுனா அப்படி
என்னம்மா என்னத்த முறி காட்டினா அப்படின்னு கேட்குறாங்க விளக்கமா.
இல்லைங்க, அவன் சொன்னான், அதனால கேட்டேங்க.
ஆ அப்போ சொன்னா அவங்க மாமியார் மசராட்டுக்கு தான் என் மீச.
இல்ல, அப்படி சொன்னாங்களா?
டேய் இடியாந்திரம் வாய் திறந்து.
பரவாயில்ல சாமி.